தினமும் நீங்க பயன்படுத்துற இந்த மூன்று பொருட்களின் தமிழ் பெயர்களை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது என்னது?
Toothbrush.
இதனுடைய தமிழ் பெயர் பற்தூரிகை.
பற்தூரிகை. பற்தூரிகை.
பற்தூரிகை எதற்கு பயன்படுத்துறோம் தினமும்?
பற்களை, நாக்கு இவற்றை சுத்தம் செய்ய பற்தூரிகை பயன்படுத்துறோம்.
இது என்னது?
Toothpaste.
இதனுடைய தமிழ் பெயர் பற்பசை.
பற்பசை. பற்பசை.
பற்பசையை எதற்கு பயன்படுத்துறோம்?
பற்களையும் ஈறுகளையும் சுத்தம் செய்ய பயன்படுத்துறோம்.
பற்பசையை சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது என்னது?
Soap.
இதனுடைய தமிழ் பெயர் வழலை கட்டி.
வழலை கட்டி. வழலை கட்டி.
வழலை கட்டியை எதற்கு பயன்படுத்துறோம்?
நம்ம உடம்ப நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணறதுக்கு யூஸ் பண்றோம். இது Toothbrush. இதனுடைய தமிழ் பெயர் பற்தூரிகை. பற்தூரிகை. இது Toothpaste. இதனுடைய தமிழ் பெயர் பற்பசை. பற்பசை. இது Soap. இதனுடைய தமிழ் பெயர் வழலை கட்டி. வழலை கட்டி.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த மூன்று பொருட்களின் தமிழ் பெயர்களை?
தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. நன்றி.